பி டீம் அணியினரை அன்புடன் முன்னாடி அழைக்கிறோம். பி டீம் அணியினர் Pichani, Santhosh, Sivasankar, Prabhakar, Mani, G Vigneswaran, Rajeshkumar, Lakshmanan, T Balaji, R Rajan, Senthil Abraham. மொத்தம் 12 பேர். கப்பு பிளஸ் 5 கிராம் வெள்ளி, 12 வெள்ளி வாங்கிக்கங்க. யார் யார் நீங்க வரலையோ அப்படியே கொடுத்துருங்க. யாருப்பா கேப்டன் இதுக்கு? ராஜனா? சரி, ராஜன். எவ்வளவு பெரிய கப்புப்பா? லேடிஸ் அதெல்லாம் கொடுக்காம மட்டும் ஜென்ஸுக்கு மட்டும் வாங்குறீங்க, நியாயமா இது? அம்மா, அடுத்த ஆட்ட போட்டி நடக்கும்போது பெருசா வாங்கிடலாமா? கபடி போட்டி இரண்டாவது இடம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கபடி போட்டி இரண்டாவது இடம் team A, K M Dilip Kumar, Boopalan, S Manikandan, S Manikandan, Naresh, Prasanth Kumar, Gunaseelan, Muralidharan, K Suresh, P Gopinath, Umashankar, Satishkumar. மொத்தம் 12 பேர்கள். 12 காயின் கொடுத்துருப்பாங்க. 4 கிராம் காயின் 12. 12 4 கிராம் எத்தனையா? 4 எத்தனை? 12 எத்தனை? ஆமா, 4 கிராம் காயின்.
12 அப்படியே கொடு, அப்படியே
கொடுங்க, 12 கொடுத்துருங்க. அடுத்த ஆட்டம் கிரிக்கெட். ஆமா, கிரிக்கெட் 12 எடுத்துட்டீங்களா சார்? ரெடி. அடுத்தது கிரிக்கெட். தொடர் நாயகன் பூபாலன் அவர்களுக்கு நம்முடைய நீதிபதி அம்மா அவர்கள் கரங்களால் கப்பு வழங்கப்படும். தொடர் நாயகன் பூபாலன் அவர்களுக்கு, சிறந்த ஆட்ட நாயகன் குணசேகரன் அவர்களுக்கு நீதிபதி அம்மா அவர்கள் திருக்கரங்களால் கோப்பை வழங்கப்படும். சிறந்த பந்து வீச்சாளர் பிரவீன்ராஜ் அவர்களுக்கு நீதிபதி அம்மா அவர் கரங்களால் கோப்பை வழங்கப்படும். கிரிக்கெட் போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த சிடி மணி கேப்டன் குணசேகரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். டி பாலாஜி, ஜெய் கிருஷ்ணகுமார் ஆகிய நான், M Sadanandam, S Vijayakumar, S Palanivel, A Gunasekaran, S Kaviyarasu, S Manikandan, S Muralidharan, Vinodkumar, C Rajeshkumar. மொத்தம் 12 பேர், 11 பேர் வாங்க, உள்ள வாங்க. ரன்னர் கப்பு.
கேப்டன் நீங்களும் வாங்க. கேப்டன் குணா சார்.
கிரிக்கெட் முதல் பரிசு. வருத்தமாக தான் இருக்கு கொடுக்கறதுக்கு, ஏன்னா நாங்கள் தானே தோத்துக்கிறோம், இருந்தாலும் பரவாயில்ல. பிடி மணியினர் cricket first place G Boopalan, K M Dilip Kumar, T K Premkumar, Lakshmanan, Sivakumar, Suresh, Naresh, Manikandan, Prasanth Kumar, Prabhakaran, M Prabhakar. இவர்கள் கிரிக்கெட் அணியில் முதல் பரிசு. நம்முடைய சங்கத்தின் வரலாறில் ஒரு கல்வெட்டு. நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று நம்மிடம்
பரிசு பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பிறந்த குழந்தையிலிருந்து 60 வயது வரை உள்ளவர்களுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிசுகளை வழங்கிய சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள்.
நம்முடைய அழைப்பை ஏற்று நமக்காக, நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய சங்கத்திற்காகவும் வருகை தந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு திருமதி கே. கோவிந்தராஜ் திலகவதி அம்மா அவர்கள் பொற்பாதங்கள் வணங்கி நன்றி நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் ஒரு பலத்த கைத்தட்டலோட. நல்லா போடுங்க, நல்லா போடுங்க, நல்லா போடுங்க. கவிதை வாசித்து கை போடலாம். போட்டோ எடுக்கணுமா? அப்ப யாராவது மெம்பர்ஸ் யாராவது போட்டோ எடுக்கிறதா வாங்க. கல்விக்கு பணி பண்றதுமா வாங்க. ஸ்டூடெண்ட் போட்டோ எடுக்க,
ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது ஃபோட்டோ எடுக்கணும்னா அம்மாவோட வந்து எடுத்துக்கலாம்.
குரூப் போட்டோ எடுக்கிறதா
Students with parents.
Members யாராவது குரூப் போட்டோ எடுக்கிறதா வாங்க, சீக்கிரம் வாங்க. மேடம் கிளம்பணும், சீக்கிரம் வாங்க. சீக்கிரமா வாங்க. வெளியே சிற்றுண்டி வச்சிருக்கோம், தயவுசெய்து சாப்பிடுங்க.
இல்லம்மா, ஒவ்வொருத்தரா எடுங்க தயவு செய்து. ரங்கசாமி சார் வாங்க, டைம் ஆகுது. அடுத்தது வாங்க, அடுத்தது வாங்க. அம்மா, குரூப் போட்டோ எடுக்கிறவங்க தயவு செய்து வாங்க, டைம் ஆகுது. பாரதி அம்மா வாங்க, சீக்கிரம் வாங்க. தனியாக நின்று எடுத்துங்க இல்லைண்ணா. அடுத்து யாரா இருக்கீங்களா? அவ்வளோதானா? அம்மா அனுப்பிச்சு வைக்கணும், சீக்கிரம் வாங்க.
லேட் பண்ணாதீங்க, எடுத்துங்க. வாங்கம்மா, எடுத்துங்க, அப்படி வந்து
எடுப்பா, எடு எடு. அடுத்தது வாங்க, சீக்கிரம் வாங்க.
கேமரா ரெண்டு.
பெரியப்பா சீக்கிரம், மணியாவது. வேற யாரு? கண்ணன், நீங்க தான் லாஸ்ட், கடைசி.
கண்ணன், கண்ணன்
மேடம் போகணும். இவ்வளவு தூரம் நம்ம கூட இருந்தது பெரிய விஷயம்.
டக்குன்னு அடுத்து யார்? இதான் லாஸ்ட்டு, அவ்வளோதான்.
சதீஷ், சதீஷ் எடுக்க போறீங்களா? வாங்க.
இவர்கிட்ட கொடுத்துரு.
சதீஷ் அவர்கள் குடும்பத்துடன் போட்டோ எடுக்கிறார்.
கண்ணன், கேமரா
சதீஷ் எவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு தெரியுமா? அதெல்லாம் மீண்டு வந்திருக்காரு அவர்.
டக்கு டக்குன்னு
மகிழ்ச்சியான தருணம். குழந்தைங்க கடவுளை ஒண்ணுன்னுவாங்க, அந்த கடவுளை வந்து அம்மா பிடிச்சின்னு இருக்காங்க. சீக்கிரம் வாங்கப்பா.
டக்கு டக்குன்னு டக்கு டக்கு டக்கு.
ராஜன்.
ஆக மொத்தம்.